நம்ம கடையில உள்ள கல்சட்டியை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
கல்சட்டியில வந்துட்டு இப்போ கல்சட்டி கல்சட்டினா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தலாம். கல்சட்டிங்கிறது வந்துட்டு கல்ல சோப் ஸ்டோன், ஒரு சாஃப்டான ஸ்டோன்ல வெட்டி எடுக்கிறது. இதெல்லாம் அந்த காலத்துல சிலைகள் செய்யறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ளவங்க எல்லாம் இதுலதான் சமைச்சும் சாப்பிட்டுருக்காங்க. காலப்போக்குல அது அப்படியே மாறி யூஸ் பண்ணாமையே போயிட்டோம். இப்ப திரும்ப ரீட்ரெடிஷ்னலா கல்சட்டி, கல்லு, இது வந்துட்டு கல் டைப்லயே கடாய் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லிட்டர் பேசிஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப கல்சட்டியில வந்துட்டு நேச்சுரலாவே கால்சியம், மெக்னீசியம், மினரல்ஸ் எல்லாம் நேச்சுரலாவே இருக்கிறதுனால இதுல நம்ம சமைச்சு சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்குது. இப்ப கல்சட்டியில பாத்தீங்கன்னா இதெல்லாம் கடாய் டைப்பு, இதெல்லாம் வெசல் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதில் இதுலயே நமக்கு சீசனிங்கும் இருக்கு, அன்சீசனிங்.
ஆ சீசனிங் பண்ணது.
இதெல்லாமே சீசனிங் பண்ணது. இப்ப நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்க இப்பவே சமைச்சு சாப்பிடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அன்சீசனிங், சீசனிங் பண்ணாதது.
இதெல்லாம் சீசனிங் பண்ணாது.
இதெல்லாம் சீசனிங் பண்ணாதது. இதை வந்துட்டு ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு சீசன் நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகே. ஆ அதுக்காக அப்படி.
அதனால இது சீசன் பண்ணாதது, இது சீசனிங் பண்ணது.
ஆ இதெல்லாம் பண்ணணும்.
இது வந்துட்டு வெசல் டைப்புன்னு சொல்லுவாங்க, இதை வந்துட்டு கடாய் டைப்புன்னு சொல்லுவாங்க.
கடாய் ஓகே.
இப்ப இதுல என்னென்னலாம் சமைக்கலாம் அப்படின்னா கடாய் டைப்ல இப்ப வந்துட்டு நமக்கு ஒரு மீன் குழம்பு, ஒரு கார குழம்பு, ஒரு பருப்பு சாம்பார், ரசம், இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது இது நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இதெல்லாம் கறி சமைக்கிறப்ப இதுல அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நார்மலாக சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறத விட இது டேஸ்ட்டாக இருக்கும்.
நார்மலா செய்யறதை விட இதுல சமைக்கும் போது டேஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ ஒரு சிலவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, இப்ப கல்ச்சட்டி எல்லாம் அடுப்புல வச்சோம்னா சீக்கிரம் கேஸ் சீக்கிரம் காலி ஆயிடும், கேஸ் அதிகம் எடுத்துக்கும், கன்சியூம் பண்ணிக்கும்னுட்டு.
ஆ ஓகே. ஆ
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது வச்சோம்னா ஃபர்ஸ்ட் ஹீட் ஆகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஹீட் ஆயிடுச்சுனால ரொம்ப நேரத்துக்கு அது உங்களுக்கு சீக்கிரமா நீங்க அதுல சமைக்கிறதுக்கும் இதுல சமைக்கிறதுக்கும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கே ஃபீல் ஆகும்.
ஹீட் ஹீட் அப்படியே இருக்கும். ஆ ஆ
ஆனா ஒரு சிலவங்க வந்துட்டு இதுல சீக்கிரமா சமைக்க முடியாது, கேஸ் அதிகம் செலவாகும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இல்ல.
ஆ
இது வந்துட்டு ஈவனா ஹீட் ஆறதுனால உங்களுக்கு சீக்கிரமாவே குக்கிங் முடிஞ்சிரும். அதே போல இதுல சமைச்சிட்டு உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு அந்த ஹீட்டை வந்துட்டு இது தக்க வச்சிருக்கும்.
ஆ ஓகே
ரொம்ப நேரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மண் சட்டியில சமைக்கிறவங்களுக்கே அந்த டிஃபரன்ஸ் தெரியும். அதுல அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறமும் நமக்கு அது ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு இருக்கும். அதே போலவே தான் இதுவும் ரொம்ப நேரத்துக்கு இது ஹீட்டை தக்க வச்சுக்கும். ஸோ இது ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால இதை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
இது வந்துட்டு லிட்டர் பேசிஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம லிட்டரே சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. seven hundred seven ஃபிஃப்டிக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய இடத்துல.
Litre six ஹண்ட்ரடுங்களா? ஆ
நம்ம கடையில வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு தான், அதுவும் சீசனிங் பண்ணதே வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகேங்க. ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு வந்து அறநூறுபாய்க்கு கொடுக்குறீங்க.
ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா, அறுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
சீசனிங் பண்ணதே இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. நமக்கு நம்ம கடையில சீசன் பண்ணது, சீசன் பண்ணாதது எல்லாமே ஒரே ரேட் அறுநூறு ரூபாய்.
ஆ சீசனிங் பண்ணணும். ஆ எல்லாமே ஒரே ரேட்.